அன்பு நேயர்களே வணக்கம். தை மாதம் என்றாலே ரெண்டு விசேஷம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஒன்று பொங்கல், அது கொண்டாடிட்டோம். அடுத்தது தையில் எது முக்கியமாக ஞாபகத்துக்கு வரும்? தைப்பூசம் தான் ஞாபகத்துக்கு வரும். அதுக்காக தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அந்த தைப்பூசம் என்னாலே எல்லா முருகன் கோயிலிலும் நடக்கக்கூடிய அந்த அற்புதமான பூஜை. வடலூரில் வள்ளலார் பூஜை, திருச்சேறை அப்படின்னுட்டு ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தைத்தேர் ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படி அற்புதமான ஒரு நாள் எதுன்னா தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பௌர்ணமி நாள். இன்னைக்கு இந்த தை மாதத்தில் பூச நட்சத்திரம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக வரும். இந்த வருடம் எப்படி தெரியுமா வருது? சோபகிருது வருடத்தில் பூச நட்சத்திரம் குருவாரம் இணைந்து வருது. அது ரொம்ப சால சிறந்தது. குருவாரம்ங்கிறது வியாழக்கிழமை. குரு யாரு? தட்சிணாமூர்த்தி. குரு யாரு? முருகப்பெருமான். பூச நட்சத்திரம் தைப்பூசம் முருகனுக்கு உரியது. அப்போ வியாழக்கிழமை, குருவாகிய வியாழக்கிழமையில வர்றதுங்கிறது ரொம்ப சிறப்பு இல்லையா? அதனால தைப்பூச விழா இந்த வருடம் மிக அற்புதமாக வருகிறது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலார், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று பாடிய வள்ளலார், அவருடைய இந்த தைப்பூசம் அவருக்கானது. அவர் காட்டிய வழியிலே நடக்கக்கூடிய அந்த ஒளி வடிவ ஜோதியை வணங்குகின்ற நாளாகவும் இந்த தைப்பூசம் விளங்குகின்றது. தைப்பூசம்னாலே வள்ளலார் நினைவுக்கு வராமல் இருக்க மாட்டார். இந்தியாவிலே ஆயிரக்கணக்கான வள்ளலார் மன்றங்கள் இயங்குகின்றன. சின்ன சின்ன வள்ளலார் கோயில்களெல்லாம் இருக்கின்றன. அத்தனை கோயில்களிலும் இந்த தை மாதம் பூசத் திருவிழா மிக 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 சிறப்பாக கொண்டாடப்பட்டு, அன்னைக்கு ரொம்ப முக்கியமாக என்ன தெரியுமா செய்வாங்க? தைப்பூசம்னாலே அன்னதானம் தான் நினைவுக்கு வர வேண்டும். வள்ளலார் காட்டிய மகத்தான வழி எது என்று சொன்னால், நீங்கள் இறையருள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் முதலிலே மக்களுடைய பசிப்பிணி நீக்க வேண்டும். அந்த பிணி மற்ற எல்லா பிணிகளையும் விட மோசமானது. அதனால்தான் மானம் குலம் கல்வி என பத்தும் பறந்துவிடும். எது வந்தா? பசி வந்தால். ஒரு எவ்வளவோ ஒரு கௌரவத்தை பார்க்கிறவர்கள் கூட ஒரு அளவுக்கு மேலே பசி வந்து விட்டால் அவர்கள் பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டார்கள் என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நூல்களிலே சொல்லி இருக்கிறார்கள். அந்த பசியிலே ஒருவன் துடிக்கின்ற பொழுது அவனுக்கு எந்த நற்சொற்களும் காதில் விழுவதில்லை. இது வள்ளலார் மட்டும் கிடையாது, வள்ளலாருக்கு முன்னாடி புத்தர் காட்டிய வழியும் அதுதான். அதனால பசி இல்லாத போது காது அடைச்சி போயிடும். இந்த அக்னி இருக்கிறது அல்லவா, இந்த உடம்புல உள்ள எரியக்கூடிய இந்த அக்னி, இந்த அக்னிக்கு மட்டும் தீனி போடாட்டி போனா இந்த அக்னி உலகத்திலே உள்ள அத்தனையும் அழித்துவிடும். இந்த நெருப்பை அணைத்தால்தான் நமக்கு எல்லாமே செழிப்பாக இருக்கும். அதனால தான் வள்ளலாருக்கு என்ன பேரு தெரியுமா? நெருப்பை நெருப்பால் அணைத்தவர் அப்படின்னுட்டு பேரு. நெருப்பை நெருப்பால் அணைத்தவர்.
அவர் பார்த்தார், என்ன வழிபாடு, என்ன ஆராதனை, எத்தனை ஸ்லோகங்கள், எத்தனை பாடல்கள் எல்லாம் இருந்து என்ன புண்ணியம். அவன் பசியோடு தவிக்கும் போது இது எதுவுமே ஏறப்போவதில்லையே, மனிதனாக படைத்தவனுக்கு பசியையும் கொடுத்து விட்டானே. அந்த பசி, அதனால்தான் வள்ளுவரே சொன்னார், செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இந்த வயிற்று பசி இருக்கின்ற வரை எந்த ஒரு நற்செயலும் நடப்பதற்கு சாத்தியமே இல்லை என்று உணர்ந்த வள்ளலார் முதலிலே அந்த நெருப்பை அணைப்பதற்காக இந்த அடுப்பிலே நெருப்பை பற்ற வைத்தார். அந்த நெருப்புத்தான் இன்றைக்கும் அணையா நெருப்பாக அத்தனை பேர் பசியையும் போக்கிக் கொண்டிருக்கிறது. இது வள்ளலாரினுடைய மிகப்பெரிய தத்துவத்தை புரிந்து கொள்வதுதான் தைப்பூசத்தினுடைய நோக்கம். ஏதோ வடலூருக்கு போனோம், இல்லை ஒரு முருகன் கோயிலுக்கு போனோம், ஒரு அர்ச்சனை பண்ணோம், வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு நினைச்சா அது சாதாரணமான விஷயம்தான். தைப்பூசம் உள்ள போய் இறங்கலைன்னுட்டு அர்த்தம். தைப்பூசம் என்றாலே அவருடைய கொள்கைகள் ஞாபகத்துக்கு வரணும். நம்ம 10 பேருக்கு சாப்பாடு போடணும், நம்ம 10 பேருக்கு ஏதாவது உதவி பண்ணணும், எந்த ஒரு விலங்கையும் நம்ம ஜீவகாருண்யத்தோடு பார்க்கணும். ஜீவ காருண்ய ஒழுக்கம்தான் அவருடைய முதல் ஒழுக்கம் என்னார். அதனால்தான் கொலை புலை இரண்டையும் தவிர்த்து விடுங்கள் என்னார். தனி மனித ஒழுக்கத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தந்தார். உயிர்களிடத்திலே அன்பு வேண்டும், தெய்வம் உண்மை என்று தான் அறிதல் வேண்டும். உயிர்களிடத்திலே அன்பில்லாதவன் பரமாத்மாவிடத்திலே எப்படி அன்பு வைக்க முடியும்? சக மனிதன் சாகின்ற பொழுது, பசியோடு துடிக்கின்ற பொழுது, உதவிக்காக ஏங்குகின்ற பொழுது அவனுக்கு உதவாமல் நீ கோயிலுக்கு செல்வதால் அந்த ஆண்டவன் எப்படி உன்னுடைய முகத்தை ஏறிட்டு பார்ப்பார் என்று காட்டியவர். அதனால் தான் முதல்ல உயிர்களிடத்திலே அன்பு கொள்ளுங்கள் என்றார். செய்ய வேண்டிய தொண்டிலே மிகச்சிறந்த தொண்டு மனித குலத்தினுடைய பசியை போக்குதல் அப்படி என்று சொன்னார். அதனாலதான் எல்லா பிணிகளுக்கும் மூல காரணம் பசிப்பிணி. கிட்டத்தட்ட 150 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஜனவரி மாதம் தைப்பூச திருநாளிலே தான் சத்தியஞான சபை என்கிற ஒரு சபையை நிறுவி அவர் இதை தொடங்கினார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 7 திரைகள் இருக்கும். அந்த 7 திரைகளை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக விலக்கி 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 அந்த ஜோதி தரிசனத்தை காட்டுகின்ற அந்த உன்னத விழாதான் வடலூரே நடக்கக்கூடிய அந்த தைப்பூச திருவிழா. இந்த ராமலிங்க அடிகளாரனுடைய அந்த கொள்கைகள் ரொம்ப அற்புதமானவை. எதிலுமே பொது நோக்கம் வேண்டும், நம்ம மட்டும் வாழ்ந்தா பத்தாது என்று சொன்னவர். எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, கொல்வதற்காக பிறந்தவன் அல்ல. ஏனென்றால் ஒரு மனிதனை சார்ந்துதான் அத்தனை உயிரினங்களும் இருக்கின்றன. எல்லா உயிர்களும் நமக்கு உறவு என்பர். எல்லா உயிர்களும் நமக்கு உறவு. அதே மாதிரி பலியிடுதல் கூடாது. நீங்க அதுவும் இந்த நேம் ஆஃப் காட், நீங்க கடவுளின் பெயரால் பலியிடாதீர்கள். அதுவும் அவர் சொன்னதுதான்.
அதே மாதிரி பசித்தவர்களுக்கு ஐயோ இவன் நம்மாள் கிடையாது, இவனுக்கு சோறு போடக்கூடாது, இவன் வேறு மொழி பேசுகின்றவன், இவன் வேறு நாட்டைச் சேர்ந்தவன், இவன் வேறு சம்பிரதாயத்தைச் சேர்ந்தவன், இதெல்லாம் பார்க்காதீங்கிறார். பசித்தவர்களுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி இந்த வேறுபாடுகளை எல்லாம் கருத்தில் கொள்ளாதீர்கள். முதலில் உணவளியுங்கள். எக்காரணை முன்னிட்டும் உங்களுடைய உடம்பை வளர்ப்பதற்காக இன்னொரு விலங்கின் உடலை எடுத்து சமைத்து உண்ணாதீர்கள். புலால் உணவு உண்ணக்கூடாது. சாதி, மதம், இனம் இந்த வேறுபாடுகளை எதற்காகவும் பார்க்காதீர்கள். மதவெறி இல்லாமல் இருங்கள். இவர் பாடிய அந்த 6000 பாடல்களின் திரட்டு இருக்கிறதல்லவா, அதுதான் திருவருட்பா. திருவருட்பாவை போல ஒரு அருட்பா, அருளை தருகின்றப்பா வேற எதுலையுமே கிடையாது. அவருக்கு என்ன தெரியுமா பெருமாள் கிட்ட கேட்கிறார், மணிவாசகர் கேட்கிறாரு, வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்டியதனைத்தும் தருவோயினி என்கிறார். ஆனா நம்முடைய வள்ளலார் ஸ்பெசிபிக்காவே கேட்கிறார் தைப்பூசம் அன்னைக்கு, அப்பா நான் வேண்டது கேட்டருள் புரிந்திட வேண்டும். அடுத்த வரி என்ன தெரியுமா? ஆறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும், ஆறு உயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். இந்த அன்பு என்கிற அந்த ஈரம் என்னுடைய மனதிலே எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய அந்த திருவருட்பா தான் 6 திருமுறைகளாக பகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல அந்த இறைவனிடத்துல கேட்கிறார் பாருங்க, தடித்தவோர் மகனை தந்தை ஈண்டடித்தால் தாய் உடன் அணைப்பள். தப்பு பண்ணிட்டு ஒரு பையன் வந்தான்னா பலாருன்னுட்டு அப்பா ஓங்கி ஒன்று கொடுத்தவொடனே அந்த பையன் அழுதுகிட்டே போவான். ஐயோ என் பிள்ளை அடிக்கிறியேன்னுட்டு அந்த அம்மா உடனே வந்து அணைப்பலாம். தாய் அடித்தால் தாய் மட்டும் சும்மா இருப்பாளா? தப்பு பண்ணா நங்குன்னுட்டு ஒரு குட்டு குட்டுவா, வலி உயிரே போயிடும். தாய் அடித்தால் ஐயோ என் பிள்ளையை ஏன் அடிக்கிறேன்னுட்டு தந்தை அணைப்பன். தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன். இங்கு எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடி திருமேனி அம்பலத்தாடும் புனித நீ ஆதலால் எனக்கு தாய் தனி தந்தை தனி கிடையாது, தாயும் தந்தையும் நீதானே. என்னை அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும், அம்மையப்பா இனி ஆற்றேன். இதை மாதிரி ஒரு பாடல் வேறு எங்கேயாவது நாம் கேட்டிருப்போமா? இந்த தைப்பூசத்திலே பாட வேண்டிய பாடல் அல்லவா இந்த பாடல். இதை பாடி இறைவனிடம் நின்றால் நம்மை பெற்ற தாய் தந்தை அம்மை அப்பனான அவன் அருள் தராமல் இருப்பானா என்ன?